என்ன வசந்தி, கத்தி குத்து வாங்கிக்கிட்டு nettavalli ஆஸ்பத்திரிக்கு போனா ஆள் உசுரோட இருக்காளா இல்ல செத்து போயிட்டாளா? ஏதாவது செய்தி தெரிஞ்சுதா? நானும் போன் பண்றேன், யாரும் எடுக்கல. எங்க அந்த தங்க மேல ஆளை காணோம்? அடிச்சு ஊரை விட்டு துரத்துட்டீங்களே. ஏக்கா, நாங்களும் அதுக்காண்டி தான் உட்காந்து கிடக்குறோம். அவ குத்துயிரும் கொலையிருமா போனது பார்த்தாலே தெரியுது, வரையில அவ போனமா தான் வருவா. வெரசா சேதியை சொன்னா இப்பவே சோறு குழம்பெல்லாம் ஆக்கி வச்சுக்கிட்டு வந்து ஒப்பாரி வைக்கல. இல்லைன்னா அவ வர நேரமா பார்த்து அப்புறம் வீட்டுக்கு ஓடி போய் எதுவும் ஆக்கிக்கிட்டா கிடக்க முடியும். ஆமாடி வசந்தி, பாவம் நீதான் அவ கூட ஒண்ணுமனா சுத்திக்கிட்டு கிடந்த. ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு கருமாதி முடியிற வரைக்கும் பார்த்து இருந்துக்க. ஜோடிக்கு உன்னைய வந்து கூட்டுக்கிட்டு போனாலும் போயிடுவேன். என்ன ராணிக்கா இப்படி ஒரு வார்த்தையை சொல்றீங்க? ஐயோ, துணி துவைக்க சந்தைக்கு அங்க எங்கன்னு ஒரு இடம் விடாம வசந்தி வசந்தினு என் கூடயே தானே சுத்திக்கிட்டு கிடப்பா. நீ சொல்ற மாதிரி ஒருவேளை என்னையும் துணைக்கு சேர்த்துக்கிட்டானா? ஐயோ கடவுளே, என் புள்ள புருஷனெல்லாம் யாரு பாக்குறது? சிட்டி, அதுக்கு என்னத்துக்கிட்டி பயந்து சாவுற? அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டா. இந்தா அடுக்கடுக்கா வீடு முழுக்க செருப்பையும் விளக்க மத்தையும் கட்டி தொங்க விட்டா எந்த பேய் பிசாசும் வீட்டுக்குள்ளார அண்டாது. ஆமா, முத வேலையை அதைத்தான் செய்யணும். நெட்ட நெட்ட, இப்படி என்னைய விட்டுட்டு போயிட்டியே அனாதையா நெட்ட. அடி வாடி, அவ உசுரோட இருக்காளா செத்துட்டாளான்னு இன்னும் தெரியல, அதுக்குள்ள ஒப்பாரி வைக்கிறா. அப்ப nettavalli இன்னும் சாவலையா? உசுரோட தான் இருக்காளா? ஆஸ்பத்திரிக்கு யாராவது போன் பண்ணீங்களா இல்லையா? ராதிகா, எனக்கெல்லாம் அவ உசுரோட வருவான நம்பிக்கையே இல்ல ராதிகா. அவ என்ன கொஞ்ச நஞ்சம் அநியாயமா பண்ணிருக்கா, பாவி சண்டாளி. அந்த தங்கமயிலோட வாழ்க்கையை கெடுத்ததே அவ தானே. அவ வாழ்க்கைய வாயில அடிச்சு போட்டுக்கிட்டு என்ன ஆட்டம் போட்டா தெரியுமா? அப்பமே தெரியும் இவ இந்த ஆட்டம் ஆடுறா, சீக்கிரம் போய் சேரத்தான் போறான்னு. அப்பமே நான் நினைச்சேன், நான் கணக்கு போட்ட மாதிரி சரியா ஆயிடுச்சு. அட அது மட்டுமா, அவ புருஷனுக்கு நல்லா ஊத்தி கொடுத்து ஊத்தி கொடுத்து மொத பண்டாட்டிய போய் வெட்டு குத்து கொள்ளு அப்படின்னு சொத்து காசைப்பட்டு என்ன சொல்லி கொடுத்துருப்பா தெரியுமா? நான் என் காதால வாங்கியிருக்கேன். பாக்குறதுக்கு தான் என்னமோ நம்ம கிட்ட ஏன் அக்கா ஏன் பிள்ளைவே ஏன் அக்கா ஏன் மாமியார்னு பாசமா அப்படியே உருகிவா. ஆனா உள்ளுக்குள்ள அவ்வளவு விஷம். சரி அக்கா, அதெல்லாம் இருக்கட்டும், நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன். இந்த தங்கமயில நெட்டவள்ளிய வெட்டி கொல்லும் போது அந்த வட்டி வடிவேலு வேற இவ வீட்டுக்கு வந்தானமே. ஏன் வந்தா எதுக்கு வந்தான்னு தெரியல. இப்ப ஆளு தலைமரமா ஆயிட்டாரே, என்னவா இருக்கும்? ஆமா, அது ஒரு மானங்கட்ட கதை. இந்த இந்த தங்கமயில நடத்த சரியில்லாதானே அவ புருஷன் அவளை விட்டுட்டு nettavalli கூட போய் சேர்ந்துக்கிட்டான். அந்த வட்டி வடிவேல தான் வச்சிருக்கா இவ. அப்ப இப்ப அப்ப இப்பன்னு வந்து வந்து போய்கிட்டு கிடந்தேன். இது நெட்டவள்ளிக்கு சுத்தமா பிடிக்காது. நாலு முறைக்கு அஞ்சு முறை இவளும் அப்படியே யாரையும் சொல்ற மாதிரி குத்தி காட்டி தான் சொல்லியிருக்கா. ஆனா தங்கமயில அதெல்லாம் கேட்கற மாதிரி இல்ல. அன்னைக்கு வேற நாம யாரும் தெருவுலயே பழகல, எல்லாரும் ஜோலியா போயிட்டோம். அப்பன்னு பார்த்தா அந்த வட்டி வெடிவேல இதுதான் சமயம்னு தங்கமயில வீட்டுக்கு வந்துருப்போம் போல. இதை தெரிஞ்சுக்கிட்டு nettavalli போய் ஏன் வந்தா எதுக்கு வந்தான்னு கேட்டிருப்பா. அதனால அந்த தங்கமயில இவனை நல்லா வெட்டி சாச்சு புட்டா. பாத்தியா காலம் எப்படி கெட்டு கிடக்குன்னு பாத்தியா? இப்பெல்லாம் நல்ல காதலை விட கள்ள காதல தான் ரொம்ப பவரா இருக்கு. அதுக்கே nettavalli தங்கமயில கூப்பிட்டுக்கிட்டு இந்த கலைஞர் டிவில இப்போ ஒரு அம்மா மயிலையோ ஒயிலையோ அது வந்து இப்ப நடத்துத ஒரு புரோகிராம், வாழ்ந்து காட்டுவோம் வழிச்சு நட்டுவோன்னு, அதுக்கு போறேன்னு சொன்னேன். நான் தான் அதெல்லாம் வேணாமட்டி அவளை கொஞ்சம் விட்டு புடி, அவ உன் புருஷன்கிட்ட வராத வரைக்கும் உனக்கு தாண்டி நல்லது, சீக்கிரத்துல அவ பேர்ல இருக்கிற அந்த வீட்டை உன் பேர்ல மாத்திக்கணும்னு சொன்னேன். ஆனா பாவம் அதுக்குள்ள போய் சேர்ந்து புட்டா. யாருக்கு எப்ப என்ன நடக்கும்னு யாரு கண்டா? ஏண்டி நாமளும் தப்பிச்சிட்டோம்டி. அந்த தங்க மயிலுக்கிட்ட நான் வேற அப்பப்ப அப்பப்ப குப்பை கொட்டுறா, அது பண்றா இது பண்றான்னு சண்டை வாங்கிட்டு கிடந்தேன். நல்ல வேலை என்னை எதையும் கொண்டு வெட்டாம விட்டுப்புட்டா. ஆமாக்கா, எனக்கு இப்ப அந்த கொலகாரி இருக்கிற இடத்துல இருக்கவே பயமா இருக்கு. நாளை பின்ன நம்ம தெருவை கொலகாரி இருந்த தெரு கொலகாரி இருந்த தெருன்னு தான் சொல்லுவாங்க. இந்த நெட்டவள்ளிக்கு செய்ய வேண்டிய காரியெல்லாம் செஞ்சுட்டு இவளை முதல்ல ஊரை விட்டு துரத்துற வழியை பார்க்கணும். சரியா சொன்ன சரியா சொன்ன. நாமெல்லாம் எப்படி நல்லத்தனமா குடும்பம் பண்றது? அப்புறம் மறுபடியும் அந்த வட்டி வடிவேலு இந்த தங்க மேல பார்க்க வரமாட்டேன்னு என்ன நிச்சயம் இருக்கு? அது நாம எதுவும் கேட்க போய் அவன் நம்மள வெட்ட மாட்டோம்னு என்னதான் இருக்கு? நம்ம உசுறு தான் நமக்கு முக்கியம். அவளை விளக்கு மாத்த கொண்டு அடிச்சாவது வெளியூருக்கு துரத்து விட்டுறணும் பாத்துக்க. என்ன வசந்தி, அவளை வெளியூருக்கு துரத்திட்டா நல்லா அவ இடத்தையும் இவ இடத்தையும் சேர்த்து அனுபவிச்சுக்கலாம்னு பாக்குற போல. இனி உனக்கு தாண்டி வசதியா இருக்கும். ஆமா, இவ ஒருத்தி. எனக்கு வர வயிறு பசிக்குதுடி, சீக்கிரம் அவ இருக்காள செத்து விட்டாளான்னு கேளு. போய் ஒரு உருண்டை சோத்த போட்டுக்கிட்டு வாரேன். டா கீதா, ஆம்புலன்ஸ் வரும்போது ஓடியாந்து அழுதுக்கலாம். வாங்க போய் வீட்ல எதுவும் வேலை இருந்தா பாக்கும். அவளுக்காண்டி எம்புட்டு நேரம் உட்காந்து கிடக்குறது. அப்படி என்ன செஞ்சு போட்டா நமக்கு? நெட்டவள்ளிக்கு என்ன செய்யாதாச்சுன்னு தெரியல. யாரு கேட்டாலும் யாரும் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. நாம எந்த தப்பு பண்ணலன்னு சொல்லி கீதா வசந்தி கிட்டயாவது உண்மையை சொல்லலாம். இவ்வளவு மூலமாவது நமக்கு ஏதாவது ஒத்தாசை கிடைக்கும். வசந்தி, ராணிக்கா, nettavalli நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டீங்களா? வந்துட்டா பாரு விளங்காத சிரிக்கி. வசந்தி, ஏன் வசந்தி இப்படி பேசுற? அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா அந்த வட்டி வடிவேலு அவ என்ன பண்ணானா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு இதுல இவன் நியாயம் பேசுறா, வேற நியாயம். உன் மேல எந்த தப்பு மட்டும் இல்லன்னு சொல்லாத. உனக்கு அந்த வட்டி வடிவேலுக்கு உள்ள கனெக்ஷனே எங்க எல்லாருக்கும் தெரியும். பாவம் அந்த nettavalli போய் போய் அவளை விட்டுட்டியே, அப்படி என்னடி பண்ணாவ? ராதிகா, தயவு செஞ்சு சொல்றேன், உங்க கால்ல வேணா விழறேன், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன். இப்படி ஒரு கெட்ட பேரு வந்துடணும்னு சொல்லித அந்த nettavalli கிட்ட வேணாண்டி வேணாண்டி அவகிட்ட போகாத வச்சுக்காதன்னு சொன்னேன். இப்ப ஏன் மானத்தையும் வாங்கி அவ உசுரையும் கொடுத்து எதுக்காக அவ இம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டான்னு ஒரு புண்ணியம் இல்லாத போயிட்டாளே. எவ்வளவு தைரியமா ஒரு கொலையும் பண்ணிட்டு அப்படியே ஒண்ணும் பண்ணாத மாதிரி நடிக்கிறது பாரு அழுது. தங்கமயிலே, ஆனா நீ இப்படி எல்லாம் இருப்பேன்னு நினைச்சு கூட பாக்கல தங்கமயிலே. உன் மூஞ்சில முழிக்கிறதே பாவம். வசந்தி, நீங்களாம் என்ன வேணா சொல்லுங்க, அதை நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்ப நான் அந்த நிலைமையில இருக்கேன். நெட்டவள்ளிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு மட்டும் சொல்லுங்க, எனக்கு அது போதும். அவளை கொல்லணும், அவ உசுரோட இருக்க கூடாதுன்னு நினைச்சுதானே வெட்டுனேன். அப்புறம் என்ன கேக்குற? அவ இருக்கிறது உனக்கு தடையா இருந்துச்சு, அதான் விட்டுட்டேன். இப்போ உனக்கு சந்தோஷமா இருக்குமே, அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்குமே. உன் புருஷனும் உனக்கு கிடைச்சிட்டான். அப்புறம் அந்த nettavalli வாங்கி வச்ச இடம் சொத்து பத்து எல்லாம் உனக்கு கிடைச்சிருச்சு. இனி உன் வாழ்க்கையில எந்த இடத்துலயும் கிடையாது. ராணிக்கா, இந்த இடத்துல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், என் நிலைமை எப்படி எப்படி எல்லாம் இருந்தது, என் வாழ்க்கை எந்த அளவுக்கு போயிட்டு வந்திருக்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு என்னை எப்படி தப்பா பேசுறீங்களே.
அடுத்தவங்க சொன்னா கூட என் மனசை ஏத்துக்கும், ஆனா நீங்களே இப்படி சொல்றீங்களே. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, அந்த வட்டி வடிவேலு வீடு பூந்து என்கிட்ட தப்பா நடக்க பார்த்தா, நெட்டவள்ளி என்னை காப்பாத்த வந்தா. அவ அந்த நேரம் பார்த்து கத்தியை விட்டு கடாசுனதுல நெட்டவள்ளி கழுத்துல பிடிச்சி அவ கழுத்தை வெட்டுக்குச்சு. தயவு செஞ்சு என்னை நம்புங்க, இதுதான் உண்மை. என்னதான் நெட்டவள்ளி எனக்கு ஆகாதவளா இருந்தாலும் ஒருத்திய கொலை பண்ற அளவுக்கு நான் ஏன் போகணும்? ஏன் போகணுமா? ஏன்னா அவதான் உன் சக்கலத்தியாச்சே. இந்த தெருவுல இந்த இடத்துல எத்தனை முறை நீ சொல்லியிருக்க, ஓசாவு என் கையில தான், ஓசாவு என் கையில தானே. அவளை எவ்வளவு பேச்சு பேசியிருக்க. அதையெல்லாம் நாங்க தான் மறந்துட்டோமா? இல்ல இந்த ஊர்ல யாரும் தான் காதுல வாங்கலையா? ஆனா நீ நல்ல ஆளு தங்கமயிலு, சொன்னதை செஞ்சு காட்டிட்ட. என்ன தைரியம் எப்பா, பொம்பளையடி நீ எல்லாம். பொம்பளைன்னு சொல்லிக்கவே அசிங்கமா இருக்கு. சீ, நெஞ்சில எவ்வளவு அழுத்தம் துணிச்சல் இருந்துச்சுன்னா ஒருத்திய வெட்டி போட்டிருப்ப. ராதிகா, நீ என்ன ராதிகா, நீ இவளை இங்க நிக்க வச்சு பேசுற? வசதி, போய் அந்த செருப்பை விளக்க மாத்தி எடுத்துட்டு வாடி. இவளை அடிச்சு ஊரை விட்டே துரத்தும். இனி இந்த கொலகாரன் இந்த ஊருக்குள்ள இருந்தா நமக்கு தான் கேவலம். ஆமா ஆமா, இவளா இனி உசுரோட இருக்கிறதுக்கு பதிலா எங்கேயாவது போய் நாண்டுகிட்டு தொங்கலாம். நான் எதுக்கு போகணும்? நான் எந்த தப்பும் பண்ணல, நான் போக மாட்டேன். நான் என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிப்பேன். கிழிப்பேன். என் ரெண்டு கண்ணாலையும் நீ நெட்டவள்ளியை வெட்டுனதை நான் பார்த்தேன்டி. ஆதாரம் எதுவும் இல்லைன்னு இந்த ஆட்டம் போடுறல்ல, நான் இருக்கேன்டி. ஹைகோர்ட் என்ன சுப்ரீம் கோர்ட்டுக்கு கூட போய் உனக்கு எதிராக சாட்சி சொல்லி உன்னைய நான் தூக்கு தண்டனை வாங்க வைக்காம விட மாட்டேன். ஒரு வாயிலா பூச்சியை கொன்னுட்டியே. நீ எல்லாம் ரெண்டு புள்ள பெத்தவளா? நெட்டவள்ளிய கொன்ன பாவத்துக்கு உன் பிள்ளை ரெண்டு அனாதையா தெருவுல தான் நிக்கும். அக்கா தங்கச்சி மாதிரி பழகுன நீங்களே இப்படி எல்லாம் பேசின பிறகு இனி எதுவும் நான் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்ல. நெட்டவள்ளி வரட்டும், அவ வந்ததை நான் பார்த்துட்டு போயிடுறேன். இனி இந்த ஊர்லயோ இந்த தெருவுலயோ இந்த இடத்துலயோ நான் இருக்க மாட்டேன். ஏண்டி, அவ வர வரைக்கும் நாங்க உன்னை விட்டு வச்சிருக்கணுமா? ஓடி போடி ஓடி மரியாதையா. ஏக்கா, இவளை சும்மா தடுக்க கூடாது. போய் அந்த விளக்கு மாத்த கொண்டு வாக்கா. இவளை விளக்கு மாத்தாலே நல்ல சாத்து சாத்தனாதான் என் மனசுல உள்ள பாரமே குறையும். சீ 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 சீ, இவளை அடிச்சு அந்த பாவம் நமக்கு சேர்றத. பொழைச்சு போட்ட வீடு, எங்க மூஞ்சிலே முழிக்காத, இந்த ஊர் பக்கமே வராத. அனாதையா தெரு தெருவா ரோடு ரோடா பிச்சை எடுத்தாதான் நீ பண்ண தப்பு என்னன்னு உனக்கு தெரியும். இனி நீ செத்தாலும் வாழ்ந்தாலும் உன் பிள்ளையும் உன் புருஷனும் உன்னைய வந்து பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா நீ எவ்வளவு ஒரு கேவலமான செயல் செஞ்சிருக்கனே அவங்க எல்லாருக்கும் தெரிய வச்சுட்டோம் நாங்க. ஆமாக்கா, நானும் சரி போனா போட்டு போனா போட்டுன்னு சொல்லி எவ்வளவு நாளா மூடி மூடி வச்சேன். என்னைக்கு வட்டி வடிவேலுக்காக நெட்டவள்ளியே கொல்லன்னு துணிஞ்சாலோ அன்னைக்கே இவன் மேல வச்சிருந்த மரியாதையே போயிடுச்சுக்கா. ஏய் வசதி, அவ்வளவுதான் மரியாதை பாத்துக்க. நானும் எதுவும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு போனா என்னங்கடி என்ன? ஒத்த பொம்பளையா இருக்காளே, இவள கேட்க யார் இருக்கா? தப்பு பண்ணிட்டான்னு சொல்லி உங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவீங்களா? நான் நெருப்புடி, என்னை யாராலையும் நெருங்க முடியாது. இத்தனை காலமா இந்த இடத்துல நான் புருஷனே இல்லாத குடும்பம் பண்ணிக்கிட்டு வரேன். என்ன போய் என்ன வார்த்தை சொன்னீங்க? எனக்கு நம்பிக்கை இருக்குடி, நான் கும்பிடுற ஆத்தா என்னை கைவிட மாட்டா. நெட்டவள்ளிக்கு ஒண்ணு ஆகாது. ஆனா உங்களை மாதிரி கேவலமானவங்களை நினைச்சாதான் எனக்கு அசிங்கமா இருக்குடி. கூட இருந்தே குழி பறிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா அதெல்லாம் யாருன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை நாள் அக்கா அக்கான்னு சொல்லி ஆசையா பழகிட்டு எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது எப்படி கால வாரி விடுறீங்க? நீங்க எனக்கு உதவி பண்ணலன்னா கூட நான் இவ்வளவு கவலைப்பட்டிருக்க மாட்டேன்டி. ஆனா ஒரு ஒரு வார்த்தையை சொல்லி என்னை படுத்துனீங்க பாரு. இப்பதாண்டி புரியுது எனக்கு உங்க சுய ரூபம், இப்பதான் புரியுது. சீ, இவ்வளவு நாள் உங்க பேச்ச கேட்டுக்கிட்டு அந்த நெட்டவள்ளிய போய் நான் கஷ்டப்படுத்திட்டேனே. பிடிக்கலன்னு சொன்னாலும் அவ நல்லவடி. ஆனா நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு கெட்டவளா திரியறவங்க நீங்க தான். போதும், உன் டைலாக நிப்பாட்டு. ஆயிரம் தான் நீ பேசினாலும் நீ ஒரு கொலகாரி. ஆமாடி, நான் கொலகாரி தான். அவளை வெட்டினது நான் தான். என்னடி என்ன பண்ணுவீங்க? அவளை வெட்டின மாதிரி உங்களை வெட்டி சாக்கிறேன்டி. ஏன் யாத்தே, என்ன ஒரு ஆங்காரமா வாரா பத்தியா? இக்கா இக்கா வாங்க ஓடலாம். இவ இருக்கிறத பார்த்தா நம்மள வெட்டி கூறு போட்டு உப்பு கட்ட போடாம விட மாட்டா போல இருக்கு. nettavalli உசுரோட வந்தா வந்து பாத்துக்கலாம். உடியா உடியா.
எருதுவின் தலக்கயிறே எருதுவின் தலக்கயிறே கிணி எட்டு லட்சம் தான் பொன்.
ஏன் வசந்தி, இவ என்ன ஒப்பறையெல்லாம் வச்சு ஓவரா பில்டப் பண்றா? இவ ஒப்பாரி வைக்கிற ஸ்டைல பார்த்தா nettavalli செத்துட்டா போல இருக்கே. ஐயா, அப்புறம் நாம சும்மா உட்கார்ந்து கிடக்குறோம். வாங்க வாங்க, நாலு பேர் கூடி ஒப்பாரி வைக்கும். எனக்கு ஒப்பாரி பாட்டுலாம் பாட தெரியாது. ஆமா, அது அப்படியே பெரிய கலை வரு கத்துக்கிறதுக்கு சும்மா மூக்க சிந்தி சொன்னா போதும் முட்டியே. நான் கூட nettavalli திரும்ப உசுரோட வந்துருவாளேன்னு சொல்லி பயந்துகிட்டே இருந்தேன். நல்ல வேளை செத்து போயிட்டா. எடி, ஏண்டி உனக்கு இப்படி ஒரு எண்ணம்? அடி பாவி. அது ஒண்ணும் இல்லக்கா, அவகிட்ட கைமாத்தா ஐயாயிரம் பணம் வாங்கியிருந்தேன். இப்ப உசுரோட வந்து அதை திருப்பி கேப்பாள்ல, அது வட்டி மேல வட்டி போட்டு குட்டி போட்டு ஐயாயிரம் பத்தாயிரமா மாறிடுச்சு. யாரால கொடுக்க முடியும்? இப்ப செத்துட்டா யாருக்கு தெரியும்? யாரு கேட்க போற? நான் கூட அவகிட்ட அரை பவுன் தோட்டம் வாங்கி அடமானம் வச்சிருக்கேன். இப்ப அதை மூட்டு தர தேவையில்ல. அடி பாவி சண்டாளி, ஒத்த ரூபா ஒத்த ரூபா கைமாத்த குடுன்னு கேட்டா அப்படியே ஊரே நம்புற மாதிரி. ஐயோ, ஒலையில போட கூட அரிசி இல்ல என் வீட்டுலன்னு என்ன நடிப்பு நடிப்பு அந்த நெட்ட சிறுக்கி. ஒருத்தி என்னன்னா ஐயாயிரம் கொடுத்துருக்கான்றா, ஒருத்தி என்னன்னா ஒரு பவுன் தோடு கொடுத்துருக்காங்கறா. அப்ப நாம தான் இவ்வளவு நாள் இழிச்சவாயா கிடந்தோமா? எனக்கு பண்ண பாவத்துக்கு தான் அந்த பாவி பாதியில போய் சேர்ந்துட்டா. சிட்டி வசந்தி, ஆம்புலன்ஸ் வர்ற மாதிரி சத்தம் கேக்குது. உடியா உடியா, உட்காந்து ஒப்பாரி வைக்கல, உடியா. ஐயோ ஐயோ, தங்க தங்க, நம்ம nettavalli நம்மள விட்டு போயிட்டாளே. உன்னைய எப்படி ஒரு பழிபாவத்துக்கு ஆளாக்கிட்டு போயிட்டாளே. பாத்தியா பாத்தியா வசந்தியே, இவ்வளவு நேரம் தங்கமயில எப்படியாவது துரத்தணும் துரத்தணும் சொல்லிட்டு இப்ப அப்படியே அவ கூட போய் சேர்ந்துக்குச்சு. வாங்க நாமளும் போவோம். அப்புறம் இல்ல நாம தான் nettavalli சாவுக்கு காரணம், நம்ம நெட்டவள்ளிக்கு ஆகாதவன்னு சொல்லிடுவாங்க. தங்கமயிலு, nettavalli உன்னை விட என்கிட்ட தாண்டி உசுரா இருப்பா. வசந்தி எங்க போனாலும் உன் கூடயே தான் இருப்பா. வசந்தி வசந்தி எனக்கு எல்லாமே நீ தான் வசந்தின்னு சொல்லுவாளே. இப்ப என்னைய தனியா விட்டு விட்டு போயிட்டாளே. ஏன்னா துணைக்கு நீயும் போயேன். யார் வேணான்னு சொன்னா? உன்கிட்டயும் ஒரு ரெண்டாயிரம் கைமாத்த வாங்கினது அப்படியே தான் இருக்கு. செத்துட்டா எனக்கு தான் சௌகரியமா இருக்கும். ஏண்டி, நீ ஒரு வேளை கஞ்சிக்கு கூட வழி இல்லாம கடந்தப்ப இந்த nettavalli என்னென்ன செஞ்சிருக்கா தெரியுமா? ஊர்ல யார் யாருக்கு எவ்வளவு கடன் கொடுத்திருக்கான்னு என்கிட்ட தான் சொல்லி வச்சிருக்கா. ஏக்கா வசந்திக்கா, எனக்கு திடீர்னு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா எவகிட்ட எவ்வளவு கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு போறேன், எல்லாத்தையும் வாங்கி எடுத்துக்க அப்படின்னு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டு போனாடி. தங்கமயிலு, நீ தான் இருந்து நெட்டவள்ளிக்கு எல்லா காரியமும் செய்யணும். வசந்தி அக்கா, இன்னைக்கு வியாழக்கிழமை தானே, செத்து போனவங்கள தனியா அனுப்ப மாட்டாங்க தானே?
ம், தனியா அனுப்பப்பட்டாங்கன்னா துணைக்கு என்ன சொல்றியா? சரி அதெல்லாம் இருக்கட்டும். நெட்டவள்ளியை ஏறிப்பாங்களா புதைப்பாங்களா? சாதாரணமா செத்தவங்கள புதைப்பாங்க. பாவம் தராசையோட கத்தி குத்துப்பட்டு செத்துருக்கா. அவளை எரிச்சாதான் அடுத்து ஒரு குள்ள அலைய மாட்டா. என்ன வசந்தி, புதைச்சிட்டா பேயா வந்து உன்னைய புடிச்சுக்குவான்னு பயமா? பாவி போய் சேர்ந்தாலே ஒரு ஓட்டை ஒண்ணு போட்டுட்டு ஐநூறு ரூபாய் பணத்தை வாங்கிட்டு போயிருக்க கூடாது. தங்கமயிலே, என்னத்துக்குடி நீ அழுதுகிட்டு உட்காந்துருக்க? எது நடந்தாலும் நல்லதுன்னு நினைச்சுக்கணும். ஆமா, கண்ணத்தோட. ஏக்கா ராணிக்கா, வா வா வா. என்னமோ கோழி முட்டை போற அளவு என்னன்னு கேட்கும். நாம வாங்குற நகையும் காசையும் அவகிட்ட சொல்லி வாங்கி நல்ல வக்கனையா எடுத்துக்கலாம்னு பாக்குற அளவுக்கு செஞ்சாலும் செய்வாளுவ, சொல்ல முடியாது. இந்த பாரு, உன் புருஷங்காரன் அந்த பக்கத்துல இருக்குல்ல வீடு, அத அந்த nettavalli பேருக்கு எழுதி வச்சுட்டேன். அவளுக்கு என்ன பிள்ளையா குட்டியா? அந்த சொத்து அடுத்து அவங்க அண்ணா, அவன் அவ வீட்டு புள்ள, உன் அவ ஆத்தான்னு அவங்கள போய் சேர்ந்துரும். பேசாம சொல்றேன், அதை எப்படியாச்சும் உன் பேருக்கு எழுதிக்க. ஏக்கா, செத்து போன பிறகு அவ என்ன பேயா வந்தா எழுதி கொடுப்பா? நடக்க வேண்டியதை சொல்லு. அவ்வளவுதான் போச்சு. இந்த தங்கமயிலு சரியான இழிச்ச வச்சு. அவ உசுரோட இருக்கும்போதே அவளை விரட்டி துரத்துட்டு அந்த சொத்தை எழுதி வாங்குறத விட்டுப்புட்டு அவ செத்த பிறகு உக்காந்து ஒப்பேரி வைக்குது பாரு. இப்ப என்ன, ஒரு வெத்து பத்திரத்தை எடுத்து அது அவ கட்ட வரல மைய தடவி அப்படியே கைரேகை வச்சுட்டா போச்சு. இப்ப எல்லாத்துக்கும் கைரேகை தானே செல்லுதே. ஆமா ஆமா, சரியான ஐடியா தான் இது. நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நாம எழுதி வாங்கிருக்கலாம். நமக்கெல்லாம் எவ சொல்லுவா? பாரு தங்கமயிலே, அதே மாதிரி நல்லா சொல்ற ஒண்ணு கேட்டுக்க. அவளை எக்காரணத்தை கொண்டு புதைக்க மட்டும் விட்டுறாத. எப்படியாச்சும் எரிச்சிரு எரிச்சிரு. இதே ஆம்புலன்ஸ் வந்துருச்சுடி. ஐயோ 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 ஐயோ, நெட்டா நெட்டா, ஏன் சாமி ஏன் சாமி போயிட்டாலே போயிட்டாலே போயிட்டாலே. அக்கா அக்கான்னு உசுர விடுவாளே. எப்படி இந்த அக்காவை பார்க்காம போயிட்டாலே. என்ன பத்த சாமியே, ஏன் நெட்டவள்ளியே, உனக்கு பிடிச்ச கருவாட்டு குழம்பு வச்சுட்டே அக்கா சாப்பிட வரேன்னு சொல்லிட்டியே, இப்படி கத்தி குத்து வாங்கிட்டு போயிட்டியே. உனக்கு இப்படி ஒரு நிலைமையா என் ராசாத்தி, என் செல்ல கண்ணே. நானும் உன் கூட வரேன், நானும் வரேன். என்னையும் கூட சேர்த்துட்டு கூட்டுட்டு போயிடு. பழ போன பாவினியும் பழையில போயிட்டியே. பச்சை வாழை கட்டி ஒன்ன நாங்க பரலோகம் அனுப்ப போறாமே. என் தங்கமயிலே, நம்ம சாமி நம்மளை விட்டுட்டு போயிட்டா. இனி இந்த தெருவுல சிரிப்பு சத்தம் எப்படி கேட்கும்? அந்த சண்டாளி உன் வாழ்க்கையை கெடுத்ததுக்காக தான் ஆண்டவன் அவளுக்கு இப்படி ஒரு வழியை விட்டு இருக்கான். உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும்டி தங்க. கொண்டு வந்து படுக்க வச்சுதான் உன் மேல உழுந்து புரண்டு கட்டி தழுவி அழுவ வேண்டியது. அப்பதான் நம்மள நம்புவாளுவ. நாளை பொண்ணு பேயா வந்து நம்ம கிட்ட பணம் கேட்டா என்ன செய்வதுன்னு தெரியலையே கடவுளே.
அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே, மருதாணி போல என்ன வளர்த்து.
ஐயோ எரிக்க போறீங்களா? ஏய் ஆத்தே, என்ன ஒரு கேவலமான கெட்ட கனவு. நான் கூட நெசமே நினைச்சு பயந்துட்டேன். எல்லாம் கனவா? எப்ப நம்ம சாவோம், எப்ப நம்மள எரிக்கலாம்னு தானே அவளும் காத்திருக்கா. நல்லவையாவ கெட்டவையாவன்னு கண்டுபிடிக்க முடியலையே கடவுளே. ஏ சாமி, இனி இவகிட்ட தூங்குறது கூட பார்த்து தான் தூங்கணும் போல. அவ அவளும் கடனை வாங்கிக்கிட்டு எப்போ நம்ம காலை வருவோம்னு நினைச்சுக்கிட்டு கிடக்குறாளுவ. நெட்டவள்ளியே, பார்த்து உஷாரா இருந்துக்கிட்டே உஷாரா இருந்துக்க. பகல் கழுவு வேற பழிக்கும்னு சொல்லியிருக்காளுவ. எங்க கழுத்துல கத்து குத்து வாங்க போறோம்னு தெரியல. ஏடிடா, இந்த சின்ன சாதாரண கனவுக்கெல்லாமா பயப்படுவ? நீ யாரு? நீ எப்படிப்பட்ட ஆளு? உன்னை ஒருத்தரால அசைக்க முடியாதுடியே. உனக்கு எண்டே கிடையாது.